தீர்க்கவே முடியாத நோய்க்கு மருந்தாக அமையும் மலைப்பூண்டின் மகத்துவம் தலைவலி, ஆஸ்துமா, சோர்வு, உடல்வலி, அஜீரணம் மற்றும் இரைப்பை குடல் போன்ற நோய்களுக்கு பூண்டை முழுமையாக நம்பலாம் என புவிசார் குறியீடு ஆராய்ச்சிகள் தெளிவுபடுத்துகிறது. மகப்பேறு மற்றும் குழந்தை பிறந்த பிறகு தாய்மார்களுக்கு பூண்டு எவ்வாறு உதவுகிறது என்று பெரியவர்களிடம் நீங்கள் விசாரிக்கலாம். ஏன் குழந்தை பிறந்த பிறகு தாய்மார்களுக்கு பூண்டு லேகியம் தர வேண்டும் என்று மருத்துவர்கள் குறிப்பிடுகின்றனர். பூண்டு லேகியம் குழந்தை பிறந்த பிறகு தாய்மார்களுக்கு வழங்கப்படுவதால் பசியை தூண்டும், எடையை குறைக்கும். இன்றளவும் பல கிராமங்களில் உடல் வலி, செரிமான பிரச்சனைக்கு பூண்டு மட்டுமே தீர்வாக அமைகிறது. புவிசார் குறியீடு பெற்ற மலைப்பூண்டு இந்தியா முழுவதும் பயிரிடப்படும் மற்ற வகையை விட மிகவும் தனித்துவம் வாய்ந்தது. பூண்டு உங்களுக்கும் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, டிஸ்பிளேல நம்பர் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் Kodaikanal ல இருந்து அனுப்பி விடுவோம்.